எக்ஸ்கியூஸ் மீ, அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
ஏலே விஷயா, அந்த போனை தானே வச்சு நோண்டிட்டே இருக்கிற, போட்டோ எடுத்துட்டே இருக்கிறேன். அம்மாளுக்கு வந்து ஏதோ ஒத்தாசி செய்யலாம்னு தோணுது உனக்கு?
அம்மா, நான் படிப்பு விஷயமா தான் செல்ல பாத்துக்கிட்டு இருக்கேன். ஏமா?
படிப்பு விஷயமா படிக்கிறியா? போன்ல என்ன படிப்பு உனக்கு? ஏல.
அம்மா, எதுக்குமா இப்படி கத்திட்டு இருக்க? வயசானவே இப்படித்தான். முதல்ல கண்ணாடி நேரா போடு, கோணி கோணியா போட்டுருக்க. நான் என்ன பண்றது கூட உனக்கு தெரிய மாட்டேங்குது. இப்ப என்னம்மா பண்ணணும் உனக்கு? எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்க சொல்லு? ஆ?
போய் பக்கத்து வீட்டுல போய் ஒரு ரெண்டு தக்காளி வாங்கிட்டு வா, போ, எந்திரிச்சு போ.
என்னது, நான் போய் தக்காளி வாங்கிட்டு வரவா? நான் காலேஜ் படிக்க போற புள்ள. என்னை போய் தக்காளி பழம் வாங்கிட்டு சொல்லி வெளியில பசங்க இருப்பாங்க, பார்த்து என்ன நினைப்பாங்க நீ?
அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டாங்க. போய் வாங்கிட்டு வந்தீங்கன்னா தான் இன்னைக்கு உனக்கு சோறு. இல்லைன்னு சோறும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
சோறு இல்லையா? மத்திய மனம் பசிக்குமே. சரி, சோறு வேணும், நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். அம்மே அம்மே, நம்ம தக்காளி பழம் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்தா.
வாங்கிட்டு வந்துட்டியா?
ஆமா.
ம். அடியே, அப்படியே போய் அவகிட்ட சீரகம் ஒரு கைப்பிடி வாங்கிட்டு வாடி.
சீரகமா?
ம்.
என்னம்மா, போய் சொல்லிடுறேன். அம்மா, இந்த வாங்கிட்டு வந்து இந்த பொடி சீரகம் தாங்க முடியுமா?
வந்துட்டியா? வா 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 வா. சூப்பர் சூப்பர். அடாடாடாடா, அதுலயே அடியே விஷயா, வாடி.
ஏமா?
அப்படியே போய் அவள்கிட்ட ரெண்டு கருவேப்பிலை கொத்து வாங்கிட்டு வந்துடுடி.
இனி கருவேப்பிலை கொத்த?
ரெண்டு கொத்து வாங்கி.
ஏமா, உனக்கு வேற வேலையே இல்லையா? எப்ப பார்த்தாலும் ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்க. ஒண்ணு பண்ணு, ஒரு பேப்பர் எடுத்துக்கோ, என்னென்ன வேணுமோ எல்லாம் லிஸ்ட் போட்டு கொடு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏ, ஒழுங்கா போய் வாங்கிட்டு வா. இல்லைன்னா சோறும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, போய்.
சோறா? சோத்து சொல்லி சோத்து சொல்லி எங்க அம்மா என்னை மிரட்டுது. சரி, இதுதான் கடைசி. அம்மா.
அடியே வந்துட்டியா?
இந்தாம்மா.
என்ன இது?
அந்த அக்கா எதுக்குடி ஒவ்வொன்றா வந்து வாங்கிட்டு இருக்கிற, மொத்தமா எடுத்துற கொண்டு போன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. நீ என்ன பண்றீங்கன்னா, நம்மளுக்கு தேவையான எடுத்து மிச்சத்தை கொண்டு கொடுத்து இந்த அக்கா.
Super super super. அடியே விஜயா, நீ ஒண்ணு பண்ணு.
என்ன?
உங்க ஒப்பனுக்கு போன் பண்ணி இன்னைக்கு வரும்போது சந்தை காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வர சொன்னேன். போன் பண்ணி எதுவும் வாங்கிட்டு வர வேண்டாம்னு சொல்லிரு. இதையவே இன்னொரு வாரத்துக்கு வச்சு அடுத்த வாரத்துக்கு தாட்டிக்கு என்ன?
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.